கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என உளமாற நம்புகின்றேன். இன்றைய நாளில் திரு அவையானது சிறப்புமிக்க ஒரு பெருவிழாவை கொண்டாடுவதை நாம் நன்கு அறிவோம். அதே வேளையில் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டமும் இன்றைய நாளில் நல்லதொரு நினைவு நாளையும் நினைவு கூறுகிறது. திரு அவையானது புனிதர்கள் அனைவருடைய பெருவிழாவை கொண்டாடுகிற இதே நாளிலே கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த மக்கள் நாம் தமிழகத்தோடு தமிழ்நாட்டோடு இணைந்த நாளையும் நினைவு கூறுவது மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே நமக்கு அமைகிறது. இந்நிலையில் இதே நாளிலேயே நம்முடைய கோட்டாறு மறை மாவட்டம் இணைந்து பயணிக்கும் திரு அவையாக என்கின்ற மைய பொருளிலே இறைமக்கள் பேரவை 2024 தொடங்குவதும் மிக பொருத்தமாக அமைகிறது என்று சொல்லலாம். திரு அவைக்குள்ளால் ஒரு அக சுத்திகரிப்பும் அக ஆய்வும், நாம் வாழுகின்ற பரந்துபட்ட சமூக பொதுவெளியிலே நம்முடைய பங்கேற்பும் பங்களிப்பும் ஈடுபாடும் என்பதாக இந்த இரண்டு நினைவுகளை ஒரு சேர கொண்டாடுகிற இந்த நாளில் நாம் நம்முடைய இறைமக்கள் பேரவையை தொடங்குவது சால பொருத்தமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நம்முடைய கோட்டாறு மறை மாவட்டம் நாம் அறிந்தது போல ஒரு நெடிய கிறித்தவ நம்பிக்கை வரலாற்றை கொண்டது. ஆண்டவருடைய திருத்தூதர்களுள் ஒருவரான தோமா நம்முடைய பகுதிக்கு வந்தார் என்ற மரபு வழியும், அதையும் கடந்து 16ஆம் நூற்றாண்டிலே போர்த்துகீசியர்கள் இங்கு வந்ததனால் நாம் பெற்ற கிறித்தவ நம்பிக்கையும், அந்த கிறித்தவ நம்பிக்கையை உறுதிப்படுத்த நம் நடுவே வந்த நம்முடைய ஞான தந்தை என அழைக்கப்படுகின்ற நம்முடைய மறை மாவட்ட பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியார் அவருடைய வரலாறும், இவை அனைத்துமே நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய வளம் சேர்க்கின்ற பெரும் செல்வங்கள் என்று சொல்லலாம். எனவே இத்தகைய நெடிய கிறிஸ்தவ நம்பிக்கை பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற நம்முடைய மறை மாவட்டம் சில நூற்றாண்டுகளாகவே கோவா மறை மாவட்டத்தோடும், பின்னர் கொச்சி மறை மாவட்டத்தோடும், பின்னர் அது கொல்லம் மறை மாவட்டத்தோடும் இணைந்து செயல்பட்டு 1930ஆம் ஆண்டிலே மே மாதம் 26ஆம் நாளன்று நாம் ஒரு புதிய மறை மாவட்டமாக உதயமாகி செயல்பட தொடங்கிய அந்த நிகழ்வும் நம்முடைய நெஞ்சில் நிழலாடுகிறது என்று சொல்லலாம். இந்த வரலாற்று பயணத்திலே தான் இந்த இறைமக்கள் பேரவையும் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும்.
ஏறத்தாழ 93 ஆண்டுகளை நாம் ஒரு கோட்டாறு மறை மாவட்டமாக கடந்து நிற்கின்ற இந்த பொழுதிலே பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது இந்த மறை மாவட்டம் தன்னுடைய பயணத்திலே பல்வேறு விதமான புதிய முன்னெடுப்புகளையும் மாற்றங்களையும் உட்புகுத்தி இருக்கிறது என்றும் சொல்லலாம். உலகளாவிய திரு அவைக்கு இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது என்றால், அது முன்மொழிந்த சிறந்த மாற்றங்களை எல்லாம் திரு அவையில் முதன்மையாக முன்னெடுக்க முனைந்தது நம்முடைய மறை மாவட்டம் என்றும் சொல்லலாம். இந்தியாவிலும் தமிழகத்திலும் ஒரு சில மறை மாவட்டங்கள் அவ்வாறு முன்னெடுத்திருந்தாலும் அவற்றோடு இணைந்து சில வேளைகளில் அவற்றையும் கடந்து முதன்மையாக முற்போக்காக நம்முடைய மறை மாவட்டம் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் காட்டிய வழியை தன்னுடையதாகவே தரித்து கொண்டது, வரித்தும் கொண்டது என்று சொல்லலாம். எனவே அதனுடைய ஒளியிலே பார்வையிலே கடவுள் நமக்கு காட்டுகின்ற அந்த பாதையை துலக்கமாக கண்டுகொள்ளுகின்ற ஒரு ஆய்வினை எப்பொழுதுமே கோட்டாறு மறை மாவட்டம் நடத்துவதில் சளைத்ததில்லை, தளர்ந்து போனதில்லை. அதில்தான் 1986ஆம் ஆண்டிலே நம்முடைய மறை மாவட்டம் இந்திய நாட்டில் முதன்முறையாக வெளிக்கொணர்ந்த கோட்டாறு மறை மாவட்டத்தில் பணியும் வாழ்வும் என்கின்ற சிறந்த ஒரு ஏடு இன்றும் காலத்தில் அழியாது, அதே வேளையில் எத்தனை காலங்கள் கடந்தாலும் ஒளி பாய்ச்சுகின்ற வெளிச்சம் காட்டுகின்ற அருமையான ஏடாக ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. அடிப்படை மாற்ற திரு அவைதான் இக்காலத்திற்கு இன்றைய காலச்சூழலை ஆழ்ந்து ஆய்ந்தறிந்து நற்செய்தியின் ஒளியில் ஆய்வு செய்து ஆண்டவருடைய வழியை கண்டுகொள்வதற்கான ஒரு தேர்ந்து தெளித்தலில் வெளிப்படுகின்ற திரு அவை என்பதனை அது நமக்கு இனம் காட்டியது. அந்த அடிப்படை மாற்று திரு அவைக்காக நாம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டே இருந்தோம் பல பந்தாண்டுகளாய். அதில் நாம் முன்மொழிந்தது, சிறப்புற கண்டுகொண்டதுதான் அன்பியங்கள் என்ற ஒரு அடித்தள கிறிஸ்தவ சமூகங்கள். இந்தியாவில் ஒருவேளை முதன்முறையாக நம்முடைய மறை மாவட்டத்திலேயே தொடங்கி அனைத்து பங்குகளிலும் இருக்க வேண்டும் என்ற ஒரு முதன்மையை நம்முடைய பார்வையில் கொண்டு செயல்பட்ட ஒரு இறை சமூகம் நம்முடைய தல திரு அவை கோட்டார் என்று சொல்லலாம். அது தொடங்கி பல ஆண்டுகளுக்கு பிறகுதான், சொல்ல போனால் 1989ஆம் ஆண்டிலே வெளிவந்த ரிதம்தோரிஸ் மிசியோ, மீட்பரின் பணி என்கின்ற அருமையான ஏட்டிலே நம்முடைய முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் இன்றைய திரு அவையின் புதிய முகமாக இருப்பது இவ்வாறு சிறிய குழுக்களாக நாம் இணைந்து வருவதுதான் என்பதை முன்மொழிகிறார்.
சொல்லப்போனால் 1968ஆம் ஆண்டிலே லத்தீன் அமெரிக்காவிலே மெடலின் என்கின்ற அந்த நகரிலே நடந்த இரண்டாம் வத்திக்கான் சங்க ஒளியில் ஏற்படுத்திய அந்த செல்லாம் என்கிற லத்தீன் அமெரிக்க ஆயர்கள் பேரவை இவ்வாறு இணைந்து வந்து சிறு குழுக்களாக, அடித்தள சமூகங்களாக, அது மாற்று திரு அவையாக, அடிப்படை மாற்று திரு அவையாக செயல்பட முடியும் என காட்டிய வழியை வெவ்வேறு நாடுகளில் அங்கும் இங்குமாக செயல்படுத்திய தொடங்கிய ஒரு காலப்பொழுதிலே நம்முடைய மறை மாவட்டம் ஒட்டுமொத்தமாகவே அதை தன்னுடைய முதன்மையாக முன்னிறுத்தியது என்பது நம்முடைய பெருமை. அதன் வழியில்தான் அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பகராளிகளும் இங்கு செயல்படுகின்ற பல்வேறு அருள்பணி குழுக்களுடைய பகராளிகளும் இணைந்து அருள்பணி பேரவை என்கின்ற ஒரு சிறந்த பங்கேற்பு அமைப்பை நாம் இரண்டாம் சங்க ஒளியிலும் வத்திக்கான் சங்க ஒளியிலும் 1983ஆம் ஆண்டிலே திரு அவை நமக்கு தந்த திருச்சட்டங்களுடைய ஒளியிலும் திருச்சபை சட்ட ஒளியிலும் நாம் அதனை முன்னெடுத்து சென்றோம். இன்று நம்முடைய மறை மாவட்டத்தில் 95 பங்குகளும் 37 கிளை பங்குகளும் இருக்கின்ற ஒரு சூழலில் ஏறத்தாழ எல்லா பங்குகளிலும், ஒன்றை தவிர்த்து எல்லா பங்குகளிலும் அடித்தள கிறிஸ்தவ சமூகமாகிய அன்பியமும் அநேகமாக ஏறத்தாழ அனைத்து பங்குகளிலும் ஒரு சிலவற்றை தவிர பங்கு அருள்பணி பேரவையும் சிறப்புற செயல்படுவது நாம் எவ்வாறு முன்னோக்கி செல்கிறோம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அதன் பின்னே இருக்கின்ற களைப்பும் உழைப்பும் ஒரு சேர நாம் இணைந்து வந்த ஒத்துழைப்பும் இன்னும் நம்மை பார்வையை முன்னோக்கி எடுத்துச் செல்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் அடிப்படையில் தான் அன்புமிக்கவர்களே, 1986க்கு பிறகு பல்வேறு காலகட்டங்களில் அருள் பணியாளருடைய அன்புறவு கூட்டங்கள் நிகழ்ந்தேறின. அதில் நாம் எவ்வாறு இந்த அடிப்படை மாற்று திரு அவையை உருவாக்குவதில் மக்களோடு இணைந்து, பொதுநிலை இறை மக்களோடு இணைந்து செயல்படுகிறோம் என்பதை ஆய்வு செய்வதும், இன்னும் எவ்வளவு ஆர்வத்தோடு நாம் செய்ய முடியும் என்பதனையும் அந்தந்த காலச்சூழலுக்கு ஏற்ப இணைந்து வந்து சிந்தித்துக் கொண்டிருந்தோம். 2000வது ஆண்டிலே நாம் ஏறத்தாழ 15 ஆண்டுகளை கடந்துவிட்ட அந்த முதல் ஏட்டின் பொழுதில் இறைமக்கள் பேரவை ஒன்றை கூட்டி இனி நம்முடைய மறை மாவட்டம் செல்ல வேண்டிய அந்த பயணப்பாதை எது என்பதை சற்று துலக்கமாக கண்டறிய முற்பட்டோம். அதில் நாம் எடுத்த முடிவுகள், அதில் வந்த பரிந்துரைகள் இவற்றையெல்லாம் கடந்த ஒரு சில பத்தாண்டுகளில் நாம் செயல்படுத்த முனைந்திருக்கிறோம். சில வேளை வெற்றி பெற்றிருக்கிறோம், சில வேளை நாம் தோல்வியை உற்றிருக்கிறோம், சிலவற்றில் தளர்ந்தும் போயிருக்கிறோம், சில வேளைகளில் அதை மறந்தும் போயிருக்கிறோம். இந்த ஒரு காலச்சூழலில் தான் ஏறத்தாழ கால் நூற்றாண்டை கடந்து நிற்கின்ற அந்த முதல் இறைமக்கள் பேரவைக்கு பிறகு நம்முடைய மறை மாவட்டம் மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பை தனக்குள்ளே உணர்கிறது. அது எதனுடைய பின்னணியில் வருகிறது என்றால், முதன்மையாக நம்முடைய திருத்தந்தை விடுத்திருக்கின்ற இணைந்து பயணிக்கின்ற திரு அவையாக நாம் உருவாக வேண்டும் என்கின்ற அழைப்பின் அடிப்படையில் தான் அதனுடைய முதல் விருப்பம் துணித்து நிற்கிறது என்று சொல்லலாம். அத்தோடு நம்முடைய தொலைதூர பார்வையில் இன்னும் 7 ஆண்டுகளில் நாம் நூற்றாண்டை தொடங்கவிருக்கின்ற இந்த ஒரு காலச்சூழலிலும் நம்முடைய மறை மாவட்டத்தை நாம் மீண்டும் ஒரு முறை புதுப்பிக்க வேண்டிய ஒரு பணியை மேற்கொள்கிறோம். அதையும் கடந்து இன்று நாம் உலகத்தை ஊடறுத்து பார்க்கின்ற பொழுது, நம்முடைய நாட்டில் மாறி வருகின்ற சூழலை சற்று ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது, நம்மை சூழ்ந்திருக்கின்ற சமூக பொருளாதார அரசியலை நாம் சற்று ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது, நம்முடைய கோட்டாறு திரு அவை இக்காலத்திற்கேற்ற பதிலிருப்பை கொடுக்கிறதா என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. அதே வேளையில் நம்முடைய கோட்டாறு திரு அவையை அருள் பணியாளர்கள் தங்களுக்கிடையே உள்ள உறவும், அவர்களுக்கும் ஆயருக்கிடையுமான உறவும், அவர்களுக்கும் பொதுநிலை இறைமக்களுக்குமான உறவும், பொதுநிலை இறைமக்களுக்கான உறவும் என்பதிலாக பல நிலைகளில் நாம் தளர்ந்திருக்கிறோம், தடுமாறி இருக்கிறோம், இன்னும் செல்ல வேண்டியதும் இருக்கிறது என்பதையும் நாம் உணர்கிறோம். எனவே அன்பு மக்களே, திரு அவைக்குள்ளும் திரு அவையை கடந்த இந்த சமூக பொதுவெளியிலும் நாம் இன்னும் ஈடுபட வேண்டியதும், மாற்ற வேண்டியதும், கண்டுகொள்ள வேண்டியதும், இனம் காண வேண்டியதும் பலவை இருப்பதை உணர்ந்துதான் இந்த இறைமக்கள் பேரவை 2024 மிகுந்த எதிர்பார்ப்பை நமக்கு விதைக்கிறது. ஆனால் இதனூடாக கடவுள் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு என்ன? இதைத்தான் நாம் கண்டுகொள்ள இருக்கிறோம். இரண்டு மனநிலைகளை நான் முன்மொழிய விரும்புகிறேன். ஒருவேளை இறைமக்கள் பேரவை 2024 என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய நடுவில் சிலர் நினைக்கலாம், என்ன இது, வெவ்வேறு காலச்சூழல்களில் நடந்து கொண்டிருப்பது தானே, இதில் என்ன மாற்றங்கள் வந்துவிடப் போகின்றன, இருப்பது இருந்தவாறே இருக்கும் என்ற ஒரு அங்கலாய்ப்பு சிலரிடம் இருக்கலாம். இன்னும் சிலரிடம் ஏன் நான் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு தளர்வுற்ற மனநிலை இருக்கலாம். இன்னும் சிலரிடம் திருத்தந்தை சொல்கிறார், ஆயர் சொல்கிறார், சில அருள் பணியாளர்கள் இணைந்து செல்கிறார்கள், இதற்கு நாம் ஏன் முன்னிற்க வேண்டும் என்ற கேள்வி கூட ஒருவேளை எழலாம். ஆனால் திரு அவை தன்னுடைய நெடிய பயணத்திலே எப்பொழுதுமே தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருந்திருக்கிறது என்பதை நாம் அறியாதவர்கள் அல்ல. அதுபோன்றுதான் நம்முடைய கோட்டாறு தல திரு அவையும். அவ்வாறு இந்த இறைமக்கள் பேரவையின் தொடக்க நாளாகிய இன்று இரண்டு மனநிலைகளோடு நாம் முன்னோக்கி செல்லவே கடவுள் அழைக்கிறார் என நான் எண்ணுகின்றேன். முதன்மையாக எது? அது கண்டிப்பாக இயேசுடைய மனநிலைதான்.
அதை தவிர சிறந்த மனநிலை நம்மால் யாரிடமும் இனம் காண முடியாது. அவருடைய மனநிலை எதுவாக இருந்தது? எல்லாரோடும் இணைந்து பயணிப்பதுதான் அவருடைய மனநிலையாக இருந்தது. தன்னை சூழ்ந்த சீடர்கள் என்றாலும், அந்த சீடர்களை கடந்து தான் சந்தித்த மக்கள் என்றாலும், சமூகத்தில் பாவிகள், புறந்தள்ளப்பட்டவர்கள் என ஒதுக்கப்பட்ட மக்கள் என்றாலும், இல்லை என்றால் சமூகத்தையும் தாண்டி ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத மக்கள் என வெறுக்கப்பட்ட மக்கள் என்றாலும், அது பிற இனத்து மக்கள் என்றாலும், இயேசு யாவரையும் ஏற்றுக்கொள்வதற்கு துணிவதை நாம் காண்கிறோம். அவருடைய வட்டம் எப்பொழுதுமே நீண்டு கொண்டே இருக்கிறது, விரிந்து கொண்டே இருக்கிறது. தன்னுடைய சீடர்களோடு மட்டுமே அவர் அளவளாவியவர் அல்ல. சீடர்களை கடந்து கண்ட மக்கள் எல்லாரிடமும் இயல்பாக பழகுகின்ற பண்பு அவரிடம் இருந்தது. அதையும் கடந்து யாரெல்லாம் சமூகத்தில் புறம் தள்ளப்பட்டார்களோ அவர்களை தேடிச் செல்லுகின்ற ஒரு மனப்பக்குவம் அவரிடம் இருந்தது. சிறந்த மனப்பாங்கு அவரிடம் இருந்தது. யாரெல்லாம் அவரை எதிர்கேள்வி கேட்டார்களோ, அவரை எதிர்த்து நின்றார்களோ, அவரை ஏளனம் பேசினார்களோ, அவருக்கு எதிராக புறமுதுகில் கூட அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்களோ, அந்த பரிசேயர், சதுசேயர், தலைமை அறிஞர்கள் என அனைவரோடும் கூட அவர் நல்லுறவை வளர்த்து கொண்டார். யாரையும் வெறுப்பதற்கு அவர் துணியவில்லை. எல்லாரும் கடவுள் மக்கள் என ஏற்றுக்கொண்டார். யூத சமூகம் யாரை பிற இனத்தார் என புறம் தள்ளியதோ அந்த மக்களையும் அவர் நாடி சென்றார். பெண்கள் என உதாசீனப்படுத்திய அந்த சமூகத்தில் சமாரிய பெண்ணிடம் கூட அவர் மிகச் சிறந்த விதத்தில் உளப்பூர்வமாகவே அவர் உரையாடி கொண்டிருக்கிறார். ஆக இயேசுடைய இந்த உறவு வட்டம், இணைந்து பயணிக்கின்ற வட்டம் விரிவடைந்து கொண்டதைத்தான் நம்முடைய மனநிலையாகவும் கொள்ள வேண்டும். இறுதியாக யார் அவரை கொல்ல விரும்பினார்களோ, கொலை செய்வதற்கு சிலுவையில் அறைந்தார்களோ, அவர்களை மன்னிக்கும் அளவுக்கு அவருடைய உறவு வட்டமும் அவருடைய இணைந்த பயணமும் பெரிதாக விரிவாகவே இருந்ததை நாம் காண்கிறோம். அப்படியானால் இந்த இறைமக்கள் பேரவையை தொடங்குகின்ற இக்கால பொழுதிலே அன்பு மக்களே, இயேசுடைய இந்த மனநிலையை நம்முடையதாக மாற்ற முனைவோம். இது வழி தரலாம். சில வேளைகள் எவ்வாறு பிறரை நாடி செல்வது என்ற ஒரு தயக்கத்தை உள்ளத்தில் தரலாம். அவரோடு என்ற கேள்வியை எழலாம். இல்லை என்றால் நம்முடைய சமூகத்தை தாண்டி பிற சபையினரோடு, உடன் வருகின்ற பிற சமயத்தாரோடு, அல்லது பாலின புதுமையினரோடு, இல்லை என்றால் மாற்றுத்திறனாளிகளோடு, சற்று காது கொடுத்து நாம் கேட்க கவலைப்படுகின்ற இளைஞரோடு, கண்டுகொள்ளாத நம்முடைய சிறாரோடு, ஏன் கடவுள் மறுப்பாளர்களோடு, இந்த சமூகத்தை மாற்றுவதற்கு முனைப்போடு போராடுகின்ற சமூக போராளிகளோடு எவ்வாறு நாம் இணைவது என்ற கேள்வி எழலாம். ஆனால் இயேசுடைய பார்வை கடந்த பார்வை, அது கடவுளின் பார்வை. எனவே முதன்மையாக அதனை நம்முடையதாக கொள்ள நாம் முயல்வோம். இரண்டாவதாக புனித பேதுருடைய பார்வை. திருத்தூதர் பணிகள் 10ஆம் அத்தியாயம். பேதுரு யோப்பா நகரிலே தங்கியிருக்கிறார். மதிய வேளை 12 மணி. தன்னுடைய இறைவேண்டலுக்காக அவர் அமர்ந்திருக்கின்ற பொழுது திடீரென ஒரு காட்சியை காண்பதை நமக்கு விவிலியம் பதிவு செய்கிறது. அவர் அவ்வாறு காட்சி காண்கின்ற பொழுது கப்பர் ஒரு பெரிய துணியானது கீழே வந்து கொண்டிருக்கிறது. அதிலே பல மிருகங்களும் தரையில் ஊர்வனவும் பரப்பனவும் அங்கே இருக்கின்றன. அப்பொழுது அவருக்கு ஒரு குரல் கேட்கிறது, பேதுருவே, இதனை நீ அடித்து உண்ண வேண்டும் என்ற செய்தி. அவர் துடி துடித்து போகிறார். தீட்டானது எதையும் தூய்மையற்றது எதையும் நான் ஒரு பொழுதுமே உண்டதில்லை ஆண்டவரே என்று அவர் சற்று உதாசீனப்படுத்துகிறார். கடவுள் தூய்மையானது என்று சொன்னதை நீ எவ்வாறு தீட்டு என சொல்ல முடியும் என்று ஆண்டவர் கேட்கிறார். காட்சி மறைந்து போகிறது. சிறிது நேரத்தில் இருவர் வந்து நிற்கிறார்கள். காட்சி மாறுகிறது. இன்னொரு புறத்தில் செசரியாவில் கொர்நேலியு என்கிற பிற இனத்தார், படை வீரர்களுடைய தலைவன், அவனுக்கு ஒரு காட்சி கிடைக்கிறது. ஆண்டவர் அவனை அழைக்கிறார். அழைத்து கொர்நேலியுவே என்று சொல்லி, சீமோன் என்கிற ஒருவர் யோப்பா நகரிலே தங்கி இருக்கிறார், நீ ஆள் அனுப்பு, உன்னுடைய இறைவேண்டலும் உன்னுடைய இரக்கச் செயலையும் ஆண்டவர் கண்டிருக்கிறார். எனவே அவரை ஆள் அனுப்பி உன்னிடம் அழைத்து வா, அவர் உன்னிடம் உரையாடுவார், உனக்குரியதை எடுத்துச் சொல்வார் என்று சொல்ல அவரும் ஆள் அனுப்புகிறார். அவர்களும் அங்கு வந்து நிற்க சீமோன் யார் என கேட்க அவள் இவ்வாறு கொர்நேலியு பற்றி சொல்ல சீமோன் உடனடியாக அங்கிருந்து கிளம்பி செசரியா நகருக்கு வருகிறார். கொர்நேலியு அவருடைய காலில் விழ, நானும் மனிதன் தான், நீர் எழுந்திரும் என்று சொல்ல நடந்ததை இருவருமே ஒருவர் ஒருவரிடம் பகிர்ந்து கொள்ள, மனம் திறந்து பிறருக்கும் செவிமடுக்க, இருவரும் உரையாட கடவுளுடைய அற்புதமானதை அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். எனவேதான் பேதுரு சொல்கிறார் கொர்நேலியுவை பார்த்து, இந்த கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நான் கண்டுகொண்டேன். இந்த உலகத்தின் எல்லா இனத்து மக்களையும் அவர் தன்னுடைய மக்களாக அன்பு செய்கிறார் என்பதை நான் இப்பொழுது புரிந்து கொள்கிறேன். இதுவரைக்கும் தன்னுடைய இனத்தார் மட்டுமே மீட்படைய முடியும் என நினைத்த பேதுரு தன்னுடைய மனநிலையை மாற்றிக் கொள்கிறார். ஆண்டவர் எல்லாரிலும் செயல்பட முடியும், என்ன மக்களிலும் அவர் பேச முடியும், எல்லா மக்களிடமிருந்தும் தன்னிடம் மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் என்பதை பேதுரு கண்டுகொள்கிறார்.
எனவே அன்பு மக்களே, இயேசுடைய மனநிலையான எல்லா மக்களோடும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு பண்பும், பேதுருடைய மனநிலையான எப்பொழுதும் திறந்த மனதோடு ஆண்டவர் காட்டுகின்ற மாற்றத்திற்கு நம்மை உட்படுத்துகின்ற அந்த பண்பும் தான் இந்த இறைமக்கள் பேரவையுடைய தொடக்க நிகழ்வில் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்க முடியும் என்பதை நான் காண்கிறேன். இந்த இரண்டு பண்புகளோடு நாம் பயணிப்போம். ஆண்டவர் நம்மை முன்னோக்கி வழி நடத்தட்டும். அவர் எதனை உரைக்க விரும்புகிறாரோ அதனை உடன் வாழுகின்ற பிறருடைய குரலிலிருந்து நாம் திறந்த மனதோடு கேட்போம். ஆண்டவர் நம் வழி எதனை பிறருக்கு சொல்ல விரும்புகிறாரோ அதை துணிவோடு திறந்த மனதோடு நாம் உரக்கச் சொல்லுவோம். அனைவரும் இணைந்து வந்து தேர்ந்து தெளிவோம். அங்குதான் நம்முடைய மறை மாவட்டம் எதனை நோக்கி செல்ல வேண்டும் என்கின்ற பாதையை ஆண்டவர் தன்னுடைய மகன் அன்பு திருமகன் இயேசுவின் வழியாக நமக்கு காட்டுவார். தூய ஆவியாருடைய ஆற்றலோடு நம்மை வழிநடத்துவார். இந்த அருமையான பேரவையில் நாம் அனைவரும் இணைந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவோம். ஏனென்றால் இந்த மூவர் இறைவன் மட்டுமல்ல, நாம் உடன் பயணிப்பது அன்னை மரியாவும் கூட. தன்னுடைய வாழ்வில் எல்லா சூழலிலும் ஆண்டவருடைய விருப்பம் எது என தேர்ந்து தெளிந்து அவருக்கு தன்னை முற்றிலுமே கையளிக்க துணிந்த இந்த அன்னையைப் போல நாமும் நாம் இணைந்து வாழுகின்ற இந்த தல திரு அவையான கோட்டாரும் இந்த அன்னையிடம் நம்மை தருவோம். அந்த அன்னை நம் உடன் பயணித்து அந்த இறைவனுடைய விருப்பத்தை நாம் தேர்ந்து தெளிகின்ற வரத்தை நமக்கென வேண்டி தரட்டும். இந்நேரத்தில் அன்பு மிக்கவர்களை, இந்த இறைமக்கள் பேரவைக்காக உழைக்கின்ற ஒருங்கிணைப்பாளர்கள், சிறப்பாக இன்றைய நாளில் இந்த தொடக்க விழாவை ஏற்பாடு செய்தவர்கள், நம்முடைய இந்த பேராலய பங்கு அருள்பணியாளர்கள், பேரவையினர், இன்னும் நம்முடைய மறை மாவட்டத்தின் அனைத்து மறைவட்ட முதல்வர்கள், அவர்களோடு இணைந்து உழைக்கின்ற யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இது எளிதானது அல்ல, ஆனால் புனிதமான ஒரு பணி என்பதை நாம் உணர்வோம். இது கடினமானது, ஆனால் பயணம் எப்பொழுதுமே இனிதாகவே கடவுள் துணையில் மாறிக்கொண்டிருக்கட்டும். அந்த ஒரு திறந்த மனநிலையோடு ஆண்டவருடைய ஆசியை தொடர்ந்து நாடி நிற்போம். அனைத்து புனிதர்களும் நமக்கென பரிந்து பேசட்டும். ஆமன்.